Love all, love all. Ramasubbu அணியினரும் உமாவதி அணியினரும் அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி யாருக்கு என்று சூப்பர் சூப்பர் ஓடி போயிடு. நேரம் இல்லாத காரணத்துல கொஞ்சம் சீக்கிரம் ஒன் லவ். தள்ளு தள்ளு, ஏ ரொம்ப தள்ளு, என்னடா நீ? டூ லவ். கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கோங்க. சூப்பர் சூப்பர்யா. ஒன் டூ உள்ளதில்லை உள்ளதில்லை, அவ்வளோதான் அவ்வளோதான். பாலிங் த்ரீ ஒன், மூன்று ஒன்று. சூப்பர். அப்படியே உள்ளதில்லை உள்ளதில்லை உள்ளதில்லை. பாலிங் உமாவதி அணியினர் இரண்டு புள்ளிகள், ராமசுப்பு அணியினர் மூன்று புள்ளிகள். சூப்பர், அருமை அருமை. கம்மவார் இளைஞர் சங்கம் நடத்தும் வாலிபால் போட்டி. இந்த மாதிரி போட்டியை நீங்க எங்கேயுமே பார்த்துக்க மாட்டீங்க.
அருமை அருமை.
சூப்பர். அதே தான் பார்த்தீங்களா, கைத்தட்டி தட்டினா தான் அவங்க அடிப்பாங்க, இல்லைன்னா நீங்க பந்தை பார்த்துட்டே தான் இருக்கணும். ஆ சூப்பர், அருமை.
Three
ஏ உள்ள வராங்கப்பா, தயவுசெய்து உள்ள வராங்க தம்பி, உள்ள வராங்க. மேட்ச் எப்படி போயிட்டு இருக்கு, நீ வேற யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? லைவ்.
four four six four six.
ஏ உள்ள வராங்க. அட அடி அடி, அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர், கட்டடி கட்டடி, சூப்பர். தள்ளு தள்ளு, அடி அடி, சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. கை தட்டு கை தட்டுங்க. அதான் அதான் சும்மா சூப்பர்யா, அருமையா அருமை.
Sabas Umavathi.
பாலின் பாலின்
Eight four
point ஒரு நிமிஷம் மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் இரு, மாப்பிள்ள.
eight four eight four eight four
eight four. ஏ ஒரு நிமிஷம் இருப்பா. யார் குழந்தைங்க, தயவுசெய்து கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைகளை பிடிச்சுக்கோங்க, உள்ள விடாதீங்க. ஏன்னா இவங்களே வெறித்தனமா விளையாண்டுட்டு இருக்காங்க, ஏதோ மேலே கீழே விழுந்துருவாங்க.
Hello.
ஆ சூப்பர்யா, அருமையா அடியா, அடி அடி.
A to Z Arjun.
Bowling Five eight.
eight. அருமை.
பாலின் அதிர்ஷ்டத்திலே நீ ஜெயிச்சிருவ குமாரி. அடி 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 டக்குன்னு, அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர் சூப்பர்யா, சூப்பர். யார் பாப்பா? பாப்பா யாரு? ஒண்ணு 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 தம்பி விட்டுருங்க, ஒண்ணு செய்யாதீங்க.
உள்ள வராது.
அந்த தம்பி விடுங்க விடுங்க, உள்ள போகாதீங்க.
Nine six. Ramasubbu அணியினர் ஒன்பது புள்ளிகள், உமாபதி அணியினர் ஆறு புள்ளி. அருமையா அடிச்சிட்டான் பாரு. தள்ளு. ஏய், என்ன தள்ளு தள்ளு, உள்ள தள்ளு. அவ்வளவுதான் அவ்வளவுதான். அருமை அருமை. உமாதி சூப்பர் தான். கை தட்டு, கை தட்டுங்க. அ, கை, அ, உமாதி நாலு புள்ளி வித்தியாசத்துல இருக்கு. விட்டுறக்கூடாது. சூப்பர். ஏய், கேப்டன் பக்கத்துல போடாதீங்கப்பா. தள்ளு தள்ளு தள்ளு. உள்ள வந்து உள்ள வந்து அடி. அவ்வளவுதான் அவ்வளவுதான். பாலாவே பாலாவே. மூன்று புள்ளிகள் வித்தியாசம். பாயிண்ட் பிடி, பாயிண்ட் பிடி. விடாத விடாத. அடி அடி அடி. அவ்வளவுதான். அருமை அருமை. அவே பாலாவே அவே. Super service Gopinath. Super service. உன்னை ஜெயிக்க வச்சிருக்க, கவலைப்படாத. எப்படி தான் உன்னை ஜெயிக்க வச்சிருவோம் நாங்க. சூப்பர்யா சூப்பர். அருமை அருமையான அடி. மாப்பிள்ள என்ன பாலாவே கை தட்டுங்கப்பா, எல்லாம் கை தட்டுங்க.
Away away.
ஒரு பாயிண்ட் போல.
Twelve eleven.
பன்னெண்டு பதினொன்னு, பன்னெண்டு பதினொன்னு. சூப்பர் ஆட்டம்,
Away.
சூப்பரான ஆட்டம், சூப்பரான ஆட்டம். பால் இன், பால் இன்னு.
Fourteen.
Fourteen eleven. பதினாலு பதினாலு பதினொன்றுப்பா. என்னடா பாயிண்ட் அப்படி? நாலு பன்னிரெண்டு பதினாலு. ஆ உற்சாகம், கொஞ்சம் உற்சாகப்படுத்தினா நல்லா விளையாடுவாங்க. சூப்பர் சூப்பர்யா. ஆறு ஏ சூப்பரா இருப்பா உமாதி. அடிடா அடி. சூப்பர். தள்ள உழுதல் உழுதல் உழுதல். ஏன் உள்ள தள்ளு. பதினாலு ஈடிவியா போட்டி நாள்ல. சூப்பர்யா. கேப்டன் கேப்டன் அடி. அருமை. பதினஞ்சு பதினாலு டீமுக்கு என்னப்பா? உமாதி டீமுக்கு ஆதரவே இல்லையா? சே. ஆ தள்ளு, உள்ளதல் உள்ளதல். சூப்பர்யா. அடி அடி அடி. ஏ, ஒரு ஆள் ஒரு ஆளே போடு. நிப்பாட்டு. அடி அடி அடி. ஏ என்னடா நீ? பதினஞ்சு பதினஞ்சு. மாப்பிள
Fifteen all, fifteen all, fifteen all.
எடுத்த பையனை தான் போட முடியும். பதினஞ்சு பதினஞ்சு. ரெண்டு பேருமே பதினஞ்சு தான். ரெண்டு பேருமே சூப்பர் டீம். அங்க வர அடிய பாரு உமாதி டீம். ஏ அப்பா ஏ பதினேழு பதினாறு. சூப்பர். அடி அடி அடி, தள்ளு, உள்ள தள்ளு. அருமை அருமை. ஏ, ரெண்டு பாயிண்ட் பிடிங்க. சூப்பர். ஏய்
ஏன்னா சும்மா ஒரு ட்ராக் பேண்ட் இருந்தா விட்டுவாங்க. உமா என்னது கை நீட்டி விளையாட சிரமமா இருக்கு.
அடி தள்ளு. ஏய், உள்ள தள்ளி பிடிச்சிடலாமா? அந்த பந்தை பார்த்து விளையாடு. ஆமா, இப்படி விளையாண்டா தூக்கி கொடுத்துட்டு போங்க. அடி அடி அடி. ஏழை கேம் முடிஞ்சிச்சு. அடுத்து பெண்களுக்கான விளையாட்டு போட்டி இருக்கு. பேசாம இரு. ஆ, அடுத்த வருஷம் பார்த்துக்கிடுவோம். வா, தள்ளு தள்ளு. அதான் அருமையா அருமையா அடிச்சாங்க. சூப்பர்யா. தள்ளு. என்னதான் பார்த்துட்டு இருக்க நீ எங்க? ஆ? சரி, இருபத்தி மூணு பதினெட்டு கூட வச்சுக்கிடுவோம். ஜெயிக்க போறாங்க. போடு. இருபத்தி மூணு பதினாறு. அரைய.
Twenty twenty four sixteen.
இருபத்தி நாலு கேம் பாலா? என்ன ரெண்டு பாயிண்ட் வச்சுக்கிடுவோம்ப்பா. முப்பது அப்படியே. சரி. ஆ, game ball, game ball.
Game ball, game ball.
சரி, குமாரி, கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கோ.
வாய்ப்பு வாய்ப்பு.
சூப்பர்.